இன்றைக்கி நம்ம சேனலில் பணம் எப்படியெல்லாம் நமக்கு சேரணும் அப்படிங்கிறத பற்றிய சின்ன சின்ன வழிமுறைகளை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். பணம்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு வேலையும் நம்ம செய்ய முடியாது, எந்த ஒரு பொருளையும் நம்ம வாங்க முடியாது. பணம் தான் முக்கியமான ஒரு பொருளாக கருதப்படுகிறது. அது எப்படி சேரும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஐயோ எனக்கு பணம் வர மாட்டேங்குதே, பணம் சேர மாட்டேங்குதேன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த சின்ன சின்ன முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பணம் நம்மகிட்ட நிரந்தரமாக தங்கும். பணத்தை நாம் செலவு செய்யும்போது தேவதையின் எண்ணான 1403 அப்படிங்கிற எண்ணை மனசில் நினச்சிக்கிட்டு பல்மடங்காக எனக்கு நீ திரும்பவா அப்படின்னு சொல்லிட்டு நாம் செலவு செஞ்சால் பணம் பயங்கரமாக திரும்ப வரும் நம்மள்கிட்ட. அதே மாதிரி ஆள்காட்டி விரலுக்கும் நடுவிரலுக்கும் இடையே பணத்தை சொருகி நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம கையில் பணம் வந்த உடனே நம்ம கொஞ்சோண்டு கல்லுப்பு, ஒரு பாக்கெட் கல்லுப்பு இல்லைன்னா ஒரு அரை பாக்கெட்டு, அரை கிலோ ஒரு பாக்கெட் துவரம் பருப்பு நம்ம வாங்கி வச்சா பணம் நமக்கு நிறைய சேரும். பணத்தை பின்பக்கமாக திருப்பி எண்ணக்கூடாது. காந்தி படம் மேலே பக்கம் இருக்கும் மாதிரி பார்த்து நாம் எண்ணி கொடுக்கணும். பணத்தை ரெண்டாக மடித்து மடக்கிய பக்கம் நம்மை நோக்கி இருக்கும்படி அடுத்தவருக்கு பணத்தை கொடுக்கணும். ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படிங்கிற மந்திரத்தை 48 முறை அல்லது 108 முறை நீங்கள் டெய்லி சொல்லிக்கிட்டே வர உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி பர்ஸில், லாக்கரில் எல்லா இடத்துலையும் எப்பவும் சுத்தமாக பணத்தை வலிச்சு வைக்கக்கூடாது. கொஞ்சம் பணம் இருக்கும்படி நாம் பார்த்துக்கிடணும். பணம் இருக்கிற ஏரியாலெல்லாம் நீங்கள் ஜாதிக்காய் ஒன்றை போட்டு வச்சிங்கன்னா பணம் உங்களுக்கு நிறைய சேரும். அதே மாதிரி கொஞ்சோண்டு கொத்தமல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நம்ம ஃப்ரெஷ் கொத்தமல்லி, அதோட வேர் மண்ணோடு சேர்த்து அதோட கொஞ்சம் கொத்தமல்லி விதை ரெண்டையும் ஒரு பச்சை துணியில் முடிஞ்சு நீங்கள் பணம் இருக்கிற இடத்துலலாம் வச்சுக்கிட்டிங்கன்னா பணம் உங்களுக்கு பயங்கரமாக சேரும். இது நான் என்னோடய அனுபவத்தில் கண்ட உண்மை. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நிறைய பணம் சேர்த்து பணக்கார ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை வாழ்த்துறேன். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.